ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நைட்டு என்ன டின்னர் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு புட்டு அண்டு பூரி போட போகிறேன். புட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ ட்ரையாக எப்படி செய்யறதுன்னுட்டு, ஸோ அதை தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாமான்லாம் கழுவி வச்சுருக்கேன். அது தண்ணி ஃபில்டர் ஆகுது, சரி அப்புறம் எடுத்து போடலான்னுட்டு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி உருளைக்கிழங்கு புட்டு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா பூரி போட போகிறோம். குட்டி குட்டியாக அழகான பூரி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ திரட்டி நம்ம போடலாம். எண்ணெய் பாயில் ஆகிட்டுருக்கு, ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம பூரி பொறுப்பை ஃபுல்லாக்கிக்கலாம். ஏன்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சிரும், கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். குட்டி குட்டி பூரியை தான் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு பூரி எடுத்து வச்சுருக்கேன். பூரி எப்படி செஞ்சாக்கா நம்ம திரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தான் ஒன் பை ஒன்னாக போட்டு எடுக்கணும். ஏன்னா சப்பாத்தி இருந்தால் ஒன் பை ஒன்னாக நம்ம திரட்டி அப்போவே சுடலாம். பூரி வந்து டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடணும், ஏன்னா பாயில் ஆகிடும் சீக்கிரமாக. இந்த மாதிரி பாருங்கள், நம்ம நம்ம வந்து திரட்டி வச்சுட்டோம். ஆல்ரெடி ஒரு அஞ்சு பூரி திரட்டி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுக்கணும். நல்லா உப்பி வருது பாருங்கள், புசு புசுன்னு. குஷ்பு இட்லின்ற மாதிரி குஷ்பு பூரி மாதிரி நல்லா புசு புசுன்னு வருது. எண்ணெய் காய்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போட்டு எடுத்தாச்சு. ஆறு பூரி நல்லா புசு புசுன்னு கோல்டு நிறத்தில் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டாக்கா நமக்கு எண்ணெயும் கொஞ்சம் சேவ் ஆகும், சாப்பிட்றதுக்கும் சின்ன சின்ன பூரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதுக்கு இப்போ சைட் டிஷ் பொட்டேட்டோ வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொட்டேட்டோ ஃப்ரை வச்சாச்சு. இதுதான் நைட்டுக்கு டின்னரு. சரி ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.